ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குலோப் ஜாமுன் சிரப்பை வச்சு Evening snaks பார்க்கலாம். குலோப் ஜாமுன் சிரப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம கோதுமை மாவு கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த குலோப் ஜாமுன் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஊற்றிக்கோங்க. இந்த மாவில் ஊற்றி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி தேவையில்லை. இந்த சிரப்பே வச்சு நம்ம நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு குட்டி உருண்டை எடுத்துக்கோங்க. ஒரு குட்டி உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பூரிக்கிடையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. என்னென்ன நெய்னாலும் தடவிக்கோங்க. இதை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வட்டமாக கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தடிமன் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சென்டரில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கோங்க. வட்டமாக ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வட்டமாக உள்ள ஓட்டை போட்டோம். சென்டர் பிச்சு விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டை வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த இதை நம்ம ஒரு இட்லி தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். இப்போ வந்து மாவு ஃபஸ்ட் வட்டம் பரப்பிட்டு இப்படி பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓட்டை ஈஸியாக கிடச்சிடும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதை வேக வச்சுக்கலாம். வச்சு ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 8 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம snaks ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.